பட் விஷயம் என்னன்னா, I still think of you like that.
அப்ப அவ்வளவுதான், அவ்வளவுதான். அப்ப யார் நடிக்கிறா? அப்ப யார் நடிக்கிறா?
What's wrong? What's wrong? நீங்க அடுத்து என்ன பண்ணுவீங்க, உங்களோட அடுத்த மூவ் என்னன்றது எனக்கு நல்லாவே தெரியும்.
அதுவும் உனக்கு தெரியும்.
Yes, of course I know. அன்னைக்கு கமல் சார் அந்த மாதிரி சொன்ன உடனே நீங்க உள்ள உட்காந்து எதுக்கு அழுதீங்கன்ற விஷயம் வரைக்கும் எனக்கு தெரியும். நான் வந்து கேட்டது அவுட் ஆஃப் டியூ கன்சர்ன்.
இங்க பாரு, தினேஷுக்கும் எனக்கும் ஆரம்பத்துல இருந்து பிரச்சனைகள் இருக்கு.
ஓகேங்களா? நீங்க அன்னைக்கு நைட்டு ஏன் அழுதீங்க, அன்னைக்கு ராத்திரி ஏன் அழுதீங்க, அன்னைக்கு ராத்திரி ஏன் சில விஷயங்களை சொன்னீங்க, இது எல்லாமே எனக்கும் தெரியும்.
ஆரம்பத்துல இருந்து பிரச்சனை இருக்குது.
அது ஏன் அது நீங்க பண்ணுவீங்கன்றதை நான் எக்ஸ்பெக்ட் பண்ணேன். அதே மாதிரி நீங்க பண்ணீங்க. அதை நான் வெளியில காட்டிக்கல, because I respect you. அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
தினேஷ் வந்து என்கிட்ட பேசுற மாதிரி வேற யாருக்கிட்ட பேசுறது கிடையாது.
I just respect you. அதுக்காக வந்து நான் உங்களை வந்து நான் உங்களை ஃபேக்குன்னு சொல்றதை நிறுத்திட்டேன்.
I respect you. நீ தான் பண்ணிருக்க. நீ ஃபேக், நீ தான் சொன்ன. என்ன
நீங்க சொல்ற நான்
சொல்றதை நிறுத்திட்டாலும் நீ ஃபீல் பண்றல.
அர்ச்சனா விசித்ரா ரெண்டு பேருக்கும் வாய் தகராறு போயிட்டுருக்கு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்க அந்த வேறு வேறு காரணத்துக்காக அர்ச்சனாட்ட கேள்வி விசித்ரா வைக்கும் போதெல்லாம் அந்த பொண்ணு ஒரு வார்த்தையை திரும்ப திரும்ப சொல்வது கமல் கண்டிச்சதை. ரக்ஷிதா விஷயம் இருக்குல்ல, அதை வந்து நீங்கள் பேசுகிறது, நீங்கள் பேசுனீங்க அப்புறம் அழுதிங்கல்ல, நீங்கள் கேமரா பார்த்து பேசுகிறீங்களான்னு அந்த ஒரே விஷயத்தை திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்குது. அவங்க அமைதியாயிடுறாங்க. அப்புறமாட்டி மறுபடியும் பேசுகிறாங்க. ஆமாம் நான் கேமரா பார்த்து பேச தான் செய்கிறேன்றாங்க. கேமரா பார்த்து எல்லாருமே பேசுவாங்க, சரிங்களா? ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு காரணத்துக்காக பேசுவாங்க. கமல் பண்ணது தப்பு. இந்த இடத்துல தேவையில்லாத வேலை பண்ணியிருக்காரு. யார் யாரை எங்கே கண்டிக்கணுமோ அங்கே கண்டிக்கல. தேவையில்லாத இடத்துல விசித்ரா அவர் கண்டித்தது ரொம்ப பெரிய தப்பு. கமல் செய்த தப்பு இன்றைக்கி விசித்ராவை திரும்ப திரும்ப தாக்கிக்கிட்டு இருக்கு. அந்த பொண்ணு திரும்ப திரும்ப இந்த வார்த்தையை சொல்லிக்கிட்டே இருக்குது. நீங்கள் அடுத்தவங்களோட பர்சனலை பேசியிருக்கீங்க, நீங்கள் கேமரா பார்த்து பேசுகிறீங்க, நீங்கள் நடிப்பு நடிக்கிறீங்க, கேமரா வச்சு ஒரு நடிப்பு நடிக்கிறீங்க, பர்சனலாக பேசுனீங்க. திரும்ப திரும்ப இப்போ கொஞ்ச நேரம் தான் பார்த்துருப்பேன், அதில் திரும்ப திரும்ப விசித்ராட்ட அந்த ஒரே குற்றச்சாட்டை திரும்ப திரும்ப வைக்கிது. ஆனால் விசித்ரா கேட்குற விஷயங்கள் வேறு வேறு விஷயங்கள், வேறு ஏதோ கேட்குறாங்க. அந்த கேட்குறதுக்கு சரியான பதில் சொல்லாமல் விசித்ராவை மடக்கணும் ஒரே ரீசன் காட்டி கமல் சாரே உங்களை சொன்னார்ல, நீங்கள் கேமராவை முன்னாடி ஏதோ ஒரு வேலை பண்ணுறீங்க, அடுத்தவங்க பர்சனலாக பேசுகிறீங்கன்ட்டு அப்படின்னு திரும்ப திரும்ப அந்த பொண்ணு பேசுது. அதுக்கப்புறம் அவங்க மனசு பொறுக்க மாட்டாமல் சொல்கிறாங்க, ஆரம்பத்துலேருந்து தினேஷுக்கு எனக்கும் பிரச்சனை இருந்துகிட்டே இருக்குது, என்னால் முடியலை, தாங்க முடியல, நான் அதனால் நான் அதில் பேசினேன் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. யார் அவங்க இடத்துல இருந்தாலும் அப்படி தான் பேசுவாங்க. உள்ளே நீங்கள் நல்லா இன்னொரு தடவை கூட எல்லாத்தையும் பார்க்கலாம். தினேஷ் விசித்ராவை டார்கெட் பண்ண அளவுக்கு வேறு யாரையுமே டார்கெட் பண்ணல. அது அத்தை மாமா அடிச்சுக்கிட்டாங்கன்னு கூட ஆர்ஜே சொல்லிக்கிட்டு இருந்தேன். ராகேஷா அந்த பையன் கூட சொல்லிச்சு, அத்தை பொண்ணு மாமா பையன் மாதிரி ரெண்டு பேரும் எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிறாங்க அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க. காமெடியாக சொன்னாலும் வலி அவங்களுக்கு தான். அதனால் இந்த பொண்ணு சீப்பாக பிஹேவ் பண்ணுது. பேர் என்ன? அழுதுகிட்டே வந்துச்சே உள்ளக்கா. முடிஞ்சிச்சு.